புதிய பாராளுமன்றத்துள் ஒரு வருடத்துக்குள் புதிய அரசியலமைப்பு மாகாண சபை அதிகாரத்துடன் காணாமல் போனோருக்கு நவாஸ் அறிக்கை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக முடியாமல் போன சஜித்தை நாட்டின் ஜனாதிபதியாக்குவோம், தயாசிறி சூளுரை. ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக குவிக்கப்பட்டுள்ள ஐம்பத்து நான்காயிரம் போலீசார். திருமலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் போராட்டத்துக்கு எதிராக தடை உத்தரவு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு என்ன நடந்தது என கண்டறிய சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும், சர்வதேச செஞ்சிலுவை சங்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் சிந்தித்து தமது வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும், பாலச்சந்திரன் வலியுறுத்து. செப்டம்பர் முதலாம் தேதி முதல் யாழ்ப்பாணம் சென்னை இடையே விமான சேவை. இலங்கையில் ஏற்படவுள்ள பெரும் குழப்ப நிலை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழ் பிரதிநிதிகளுக்கு அஜித் தோவால் வழங்கியுள்ள அறிவுரை. ஜனவரி முதல் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு, அமைச்சரின் அறிவிப்பு. வவுனியாவிலிருந்து குடும்ப பெண் கடத்தல், வேனுடன் நான்கு பேர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை பகிர்வது தொடர்பில் முடிவெடுப்பதற்குரிய பொறுப்பு புதிய பாராளுமன்றத்திற்கு ஒப்படைக்கப்படும். அதேபோல் காணி பிரச்சினையை தீர்ப்பதற்கு தேசிய காணி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்படும் என தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உறுதியளித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ரணிலுடன் நாட்டை வெற்றி கொள்ளும் ஐந்தாண்டுகள் எனும் தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்று வெளியிடப்பட்டது. அதில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமல் போனோர் பிரச்சினை தொடர்பில் நவாஸ் ஆணைக்குழு அறிக்கையின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை செயற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி வழங்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவை குறைத்தல், புதிய தொழில் வாய்ப்பு உருவாக்கம், உயர் சம்பளம், வரிச்சுமை குறைப்பு, பொருளாதாரத்துக்கான திட்டம், உரிமைய மற்றும் அஸ்வெசும வேலை திட்டங்களை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட விடயங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. அதிகார பகிர்வு தொடர்பில் உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ளன. அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட யோசனைக்கமைய மாகாண சபைகளுக்கு அதிகாரம் பகிரப்படும். அத்துடன் மாகாண சபைகளுக்கு குறித்தான அதேபோல மத்திய அரசால் கையகப்படுத்தப்பட்டுள்ள முதலாம் அட்டவணையில் உள்ள அதிகாரங்கள் மாகாண சபைகளுக்கு மீண்டும் வழங்கப்படும். மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை வழங்குவது தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் பொறுப்பு புதிய பாராளுமன்றத்திடம் ஒப்படைக்கப்படும். கட்சித் தலைவர்கள் அனுமதித்துள்ள உப அட்டவணை மூன்றில் உள்ளடக்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் மாகாண சபைகளிடம் ஒப்படைக்கப்படும். தேசிய கொள்கை திட்டத்துக்கு அமைய தமது மாகாணத்துக்குள் பாடசாலை கல்வி, தொழிற்பயிற்சி, பட்டமளிப்பு நிறுவனம், மாகாண சுற்றுலா அபிவிருத்தி, விவசாய நவீனமயமாக்கல் போன்ற பணிகளை முன்னெடுக்கும் அதிகாரம் மாகாண சபைகளுக்கு வழங்கப்படும். இதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் பாராளுமன்றத்தினால் நிறைவேற்றப்படும். மாவட்ட அபிவிருத்தி சபை நிறுவப்படும். பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பின்னர் ஒரு வருடத்துக்குள் புதிய அரசியலமைப்பு இயற்றும் பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு வழங்கப்படும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ஒழிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் புதிய பாராளுமன்றத்திடம் ஒப்படைக்கப்படும். போர்க்காலத்தில் இழக்கப்பட்ட காணி என்பது உணர்வுபூர்வமான பிரச்சினையாகும். இதற்கு நிலையானதொரு தீர்வை காணும் நோக்கில் தேசிய காணி ஆணைக்குழு ஒன்று நிறுவப்படும். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சட்டம் மூலம் அமுல்படுத்தப்படும். காணாமல் போனவர்கள் தொடர்பில் நபாஸ் ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகள் அமுல்படுத்தப்படும். புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகளுக்கு சுயதொழில் ஈடுபடுவதற்கு நிதி நிவாரணம் வழங்கப்படும்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக சஜித் பிரேமதாசுவை நியமிக்க முற்பட்ட போது அதற்கு ரணில் விக்ரமசிங்க அன்று தடைகளை ஏற்படுத்தி தடுத்தார். ஆனால் சஜித் பிரேமதாசுவை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்குவோம் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார்.
தங்கல்லையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொள்ளும் போது நூற்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். அதனால் அவரின் பலவீனமான தலைமை காரணமாக படிப்படியாக பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைவடைய ஆரம்பித்தது. கடந்த பொதுத் தேர்தலுடன் பூஜ்ஜியத்துக்கே ஐக்கிய தேசிய கட்சி சென்றது. இந்த நிலை ஏற்படும் என்றே இன்றைக்கு பல வருடங்களுக்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக சஜித் பிரேமதாசாவை நியமித்துக் கொள்ள நான் கடும் முயற்சி எடுத்தேன். அதன் பலனாக நான் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டி ஏற்பட்டது. அதனால் அன்று சஜித் பிரேமதாசாவை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக்க என்னால் முடியாவிட்டாலும் இந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பெரும்பாலான ஆதரவாளர்களுடன் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இந்த நாட்டின் ஜனாதிபதியாக அவரை மாற்றுவோம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு தற்போது எழுபத்தாறு வயது. இன்னும் ஐந்து வருடங்களுக்கு அதிகாரத்தை கேட்கிறார். தற்போது அவர் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் போன்று நடந்து செல்லும் போது சறுக்கி விழுகிறார். ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டால் மீண்டும் மூன்று தினங்களுக்கு பின்னரே அடுத்த கூட்டத்தில் கலந்து கொள்வார். முன்னர் இருந்த பலமும் சக்தியும் தற்போது அவரிடம் இல்லை என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக ஐம்பத்தி நான்காயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக சமூக போலீஸ் சுற்றுலா முதலீடுகள் மற்றும் தேர்தல்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சங்க கரவிட்ட தெரிவித்தார்.
பொது பாதுகாப்பு அமைச்சில் நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பதிமூவாயிரத்துக்கும் அதிகமான வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்துக்கும் அதிகமான வாக்கு எண்ணும் நிலையங்கள் மற்றும் மூவாயிரத்து இருநூறு நடமாடும் வாகனங்கள் தேர்தல் காலத்தில் செயற்படுத்தப்படுவதற்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். சட்டவிரோத சுவரொட்டிகள், கட்டவுட்கள் மற்றும் பதாதைகளை அகற்றுவதற்காக ஆயிரத்து ஐநூறு பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத கட்டவுட்டுகள் அகற்றப்பட்டு வருவதாகவும் சங்க கரவிட்ட மேலும் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் நடைபெறவுள்ள கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு திருகோணமலை தலைமை போலீசாரினால் நீதிமன்றத்தின் ஊடாக தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி இன்றைய தினம் திருகோணமலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுப்பதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்துக்கு எதிராக திருகோணமலை தலைமை போலீசாரினால் நீதிமன்றத்தின் ஊடாக தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
காணாமல் போன தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்காக நீண்ட காலமாக காத்திருக்கின்றார்கள். அவர்களது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது எனும் உண்மையை கண்டறிவதற்கு சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினமாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அதனை முன்னிட்டு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் யுத்தம், வன்முறைகள், அனர்த்தங்கள், மனிதாபிமான நெருக்கடிகள் மற்றும் புலம்பெயர்வு போன்ற பல்வேறு காரணிகளால் தமது குடும்பத்தினரை அன்புக்குரியவர்களை பிரிந்த சகலரையும் நாம் இன்றைய தினத்தில் நினைவு கூறுகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் உலகளாவிய ரீதியில் இரண்டு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கின்றனர். செஞ்சிலுவை மற்றும் செம்பிறைச் சங்க கூட்டிணைவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் இந்த எண்ணிக்கை காணாமல் ஆக்கப்படல்களின் உண்மை நிலவரத்தையும் தீவிரத்தன்மையையும் துல்லியமாக புலப்படுத்தவில்லை. ஒவ்வொரு வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவத்தின் பின்னாலும் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என அறிந்து கொள்ள முடியாதனால் உறவுகளுக்கு ஏற்படும் அளவற்ற துயரம் மறைந்திருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தை பொறுத்தமட்டில் இத்தகையதோர் பிரச்சினை உண்டு என்பதை ஏற்றுக்கொள்வதும் அதற்குரிய தீர்வை வழங்குவதும் நிலையான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு இன்றியமையாததாகும். மாறாக இப்போது தமது அன்புக்குரியவர்களை தேடிக்கொண்டிருக்கும் சகல சமூகத்தைச் சேர்ந்தவர்களதும் துன்பியல் அனுபவங்களுக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மறுப்பதானது அவர்கள் மத்தியில் அதீத கோபத்தை தூண்டுவதற்கும் நல்லிணக்க செயல்முறையில் பின்னடைவு ஏற்படுவதற்குமே வழிகோலும்.
எனவே இந்த பிரச்சினை தீர்க்கப்படாவிடின் தனிநபர்களால் மாத்திரமன்றி ஒட்டுமொத்த சமூகத்தாலும் முன்னோக்கி பயணிக்க முடியாது. இலங்கையின் சகல சமூகங்களையும் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் காணாமல் போன தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்காக நீண்ட காலமாக காத்திருக்கிறார்கள். அவர்கள் கௌரவத்துடன் வாழ்வதற்கு இடமளிக்கும் அதேவேளை அவர்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்னும் உண்மையை கண்டறிவதற்கு சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் சிந்தித்து தமது வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என காரைநகர பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் சிந்தித்து தமது வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்றைய தினம் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது, கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளாக வந்தவர்களின் தமிழ் மக்களுக்காக எந்தவொரு அரசியல் தீர்வையும் வழங்கவில்லை. இதற்கு காரணம் நாம் பல கட்சிகளாக பிரிந்து நின்று எமது வாக்குகளை சிதறடிப்பதுதான். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பல துருவங்களாக பிரிந்து நிற்கின்ற பெரும்பாலான கட்சிகள் ஒன்று சேர்ந்து பொது கட்டமைப்பினூடாக பொது வேட்பாளராக மட்டக்களப்பு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனை சங்கு சின்னத்தில் களமிறக்கியுள்ளார்கள். உண்மையில் தமிழன் ஒருவன் இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வர முடியாதுதான். இருப்பினும் நாம் சங்கு சின்னத்துக்கு அளிக்கின்ற வாக்கினூடாக சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசுக்கும் ஒரு தீர்க்கமான செய்தியை சொல்ல முடியும். எமது தமிழரசு கட்சியிலிருந்தும் மெல்ல மெல்ல சங்கு சின்னத்துக்கான ஆதரவு வலுப்பெற்று வருகிறது. தேர்தல் நெருங்கும் தருவாயில் மேலும் பலரின் ஆதரவு பொது வேட்பாளருக்கு கிடைக்கும் என நான் பலமாக நம்புகிறேன். என்னை பின்பற்றி வடகிழக்கு பிரதேச சபைகளின் முன்னாள் தலைவர்கள், உப தலைவர்கள், உறுப்பினர்கள் தமது ஆதரவை வெளிப்படுத்தி சங்கு சின்னத்துக்கு வரலாறு காணாத வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதோடு எனது முழுமையான ஆதரவை சங்கு சின்னத்தில் போட்டியிடும் அரியநேத்திரனுக்கு வழங்குவதோடு வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நேர காலத்துடன் சென்று எமது ஒற்றுமையின் சின்னம் சங்கிற்கு வாக்களிக்குமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் முக்கிய விமான நிறுவனமான இண்டிகோ செப்டம்பர் ஒன்று முதல் சென்னை மற்றும் யாழ்ப்பாணம் இடையே விமான சேவையை தொடங்கும் என்று அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
தற்போது இந்தியாவின் அலையன்ஸ் ஏர் விமானம் யாழ்ப்பாணத்துக்கு தினசரி விமானத்தை இயக்குகிறது. ஆரம்பத்தில் வட இலங்கைக்கும் தென்னிந்தியாவுக்கும் இடையிலான தொடர்பை மேம்படுத்தும் நடவடிக்கையில் இந்திய வெளிவிவகார அமைச்சின் நிதியுதவியுடன் விமானங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் அருகில் உள்ள காங்கேசன்துறைக்கும் பயணிகள் படகு சேவை சமீபத்தில் மீண்டும் இயக்கப்பட்டது. சிவகங்கை என்று பெயரிடப்பட்ட இந்த படகு சமீபத்தில் சுமார் ஐம்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு நான்கு மணி நேரத்தில் தனது முதல் பயணத்தை முடித்தது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று தமிழ் மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்தது என இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் போது தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம், தேர்தல் புறக்கணிப்பு கோஷம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கருத்து வெளியிட்ட இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து தான் எதனையும் கூறப்போவதில்லை எனவும், இருப்பினும் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று தமிழ் மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்த தீர்மானமாக அமையும் என தான் கருதுவதாக தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தந்திருக்கும் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் கலந்து கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், சுமந்திரன் ஆகியோருக்கும், டிலோவின் சார்பில் அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கும், புளொட் சார்பில் அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அதன் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி சந்திப்பில் ஸ்ரீதரன், சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்த போதிலும் வெளிநாட்டு பயணம் ஒன்றுக்கு செல்ல வேண்டியிருந்ததன் காரணமாக சந்திப்பின் தொடக்கத்திலேயே ஸ்ரீதரன் வெளியேறியுள்ளார். இதற்கமைய இந்த சந்திப்பு தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் ஜனாதிபதி தேர்தல் நிலவரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கடந்த எழுபத்தி ஐந்து வருட கால அனுபவத்தில் தமிழ் மக்களால் ஒற்றையாட்சியின் கீழ் வாழ முடியாது என்பதை தாம் புரிந்து கொண்டிருப்பதாகவும், அதேபோன்று அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்த சட்டம் முழுமையாக தோல்வியடைந்திருப்பதன் காரணமாக அதனூடாக தமிழ் மக்களால் முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் கஜேந்திரன் அஜித் தோவாலிடம் எடுத்துரைத்துள்ளார். ஆகவே பதிமூன்றாவது திருத்தத்தையும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒற்றையாட்சி முறைமையை உள்ளடக்கி தயாரிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு வரைவையும் தாம் நிராகரிப்பதாக தெரிவித்த கஜேந்திரனின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி முறைமையை வென்றெடுப்பதற்கு இந்தியா உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதேபோன்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை குறித்தும், தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தீர்மானம் குறித்தும் சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டன. இத்தகைய மாறுபட்ட நிலைப்பாடுகள் தொடர்பிலும் தமிழ் மக்களின் வாக்கு வீதம் குறித்தும் கேட்டறிந்த அஜித் தோவால், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று தமிழ் மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்தது என ஆலோசனை வழங்கியுள்ளார்.
வீட்டு உபயோகத்திற்கு தேவையான மின்சாரத்தை உயரத்தில் பறக்கும் பட்டங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளதாக வானியல் மற்றும் விண்வெளி விஞ்ஞான பிரிவின் கொழும்பு பல்கலைக்கழக பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார்.
அண்மையில் நுவரேலியாவில் நடைபெற்ற பட்ட திருவிழாவின் போது இந்த மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்தை பேராசிரியர் ஜெயரத்ன அறிவித்தார். திருவிழாவின் போது நடாத்தப்பட்ட சோதனையைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். காற்றாலை மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வது பொதுவானது என்றாலும் நுவரேலியாவில் இந்த நோக்கத்துக்காக பட்டங்களை பயன்படுத்துவது ஒரு புதிய முயற்சியாகும். இந்த யோசனை இலங்கைக்கு புதியது எனினும் இது ஏற்கனவே அமெரிக்காவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு உயர பறக்கும் ஒரு பட்டத்தின் மூலம் குறைந்தது நான்கு வீடுகளுக்கான மின்சாரம் பெறப்படுகிறது என பேராசிரியர் ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் இந்த முயற்சியை முன்னெடுப்பதற்கு இலங்கை முழுவதும் உள்ள பட்டம் விடும் சங்கங்கள் கலந்துரையாடல் நடாத்தப்படும். அதன்படி எதிர்காலத்தில் மின்சார உற்பத்திக்கான புதிய முறைகளை அறிமுகப்படுத்த கொழும்பு பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளதாக பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தினூடாக ஐநூறு மீட்டருக்கு மேல் உயரத்தில் பறக்கும் பட்டங்களின் மூலம் வெற்றிகரமாக மின்சாரம் தயாரிக்க முடியும் என்பதை அண்மைய சோதனைகள் காட்டுகின்றன. சரியாக இதனை நடைமுறைப்படுத்தினால் இந்த திட்டத்தினூடாக ஆயிரத்தி எண்ணூறு டெராவாட் வரை மின்சாரம் தயாரிக்க முடியும் என சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டங்களுக்கு ஏற்ப ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
கல்வி அமைச்சில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் அரசு சேவையில் உள்ள சம்பள முரண்பாடுகள் களையப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ஐம்பத்தி ஐயாயிரமாக உயர்த்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கங்கள் தயாரித்துள்ள வரவு செலவு திட்டங்களுக்கு ஏற்ப தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் முறைகளின் ஊடாக ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க உள்ளதாக சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சம்பள அதிகரிப்பு நியாயமானது என அரசாங்கம் கூறுவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த வலியுறுத்தியுள்ளார்.
வவுனியாவிலிருந்து குடும்ப பெண் ஒருவர் கடத்தப்பட்ட நிலையில் அவர் மீட்கப்பட்டதுடன் வாளுடன் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர்.
வவுனியா கொக்குவெளி அரசடி வீதியில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவரை யாழ்ப்பாணத்திலிருந்து வேன் ஒன்றில் வந்த குழுவினர் கடத்திச் சென்றுள்ளனர். வீட்டில் இருந்த பெண்ணின் மாமியார் பெண்ணை தூக்கிச் சென்றவர்களை விரட்டிய போது அவரை உதைத்துவிட்டு சென்றுள்ளனர். இதன்பின் மாமியார் வவுனியா தலைமை போலீசில் குற்றத்தடுப்பு பிரிவுக்கு முறைப்பாடு செய்ததற்கு அமைய தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரியின் வழிகாட்டுதலில் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கேமந்த தலைமையில் உபசார்ஜன் திலீபன், போலீஸ் கான்ஸ்டபிள்களான தயாளன், ரணில் கால்கே உள்ளடக்கிய போலீஸ் குழுவினர் விசாரணைகளை விரைந்து செயற்பட்டு போலீசார் குறித்த வாகனம் சென்ற பாதையினை பின்தொடர்ந்து சென்றபோது குறித்த வாகனத்தை பழைய பகுதியில் வைத்து மடக்கி பிடித்துள்ளதுடன் குறித்த பெண்ணையும் மீட்டுள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் நான்கு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணியம் தோட்டம், இருபாலை, சுன்னாகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நான்கு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.